வணக்கம் நண்பர்களே, welcome to Healthup channel. இந்த பதிவில் palak paneer chapathi பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை டின்னரோ லஞ்சுக்கு கூட குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். palak paneer chapathi செய்கிறதுக்கு palak ஒரு கட்டை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு 2 டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை பிளான்ச் பண்ணணும். அதனால் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம பாலக்கீரையை அதில் சேர்த்துடலாம். 2 நிமிஷம் நம்ம வேக வச்சா போதும், அதுக்கு மேலே வேக வைக்க வேணாம். பாலக்கீரை எல்லாம் சேர்த்துட்டு 2 பச்சை மிளகா 4 பூண்டு பல்லை சேர்த்துடலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா கூல் டவுன் ஆகணும். ஸோ இதை தண்ணீரை வடிகட்டிட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். இது இப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பன்னீர் ஸ்டஃப் செய்கிறதுக்கு நம்ம தேவையான பொருளை ரெடி பண்ணிக்கலாம். 2 ஆனியனை நல்லா வெஜிடபிள் சாப்பரில் போட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டு 4 பல்ல நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீர் 100 கிராமை நல்லா திருகி எடுத்துக்கலாம். இதை மாதிரி நல்லா பொடியாக திருகி எடுத்துக்கலாம். பாலக்கீரை நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம chapathi மாவு பிசைகிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் chapathi செய்கிறதுக்கு 2.5 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துடலாம். கோதுமை மாவையும் உப்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதனோடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க palak பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம். chapathi மாவு பதம் பார்த்திங்கன்னா நம்ம அதை தொட்டால் அமுங்கணும். அந்த பதம் இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த பதம் கரெக்டாக இருக்குது. மூடி வச்சிடலாம், காயாமல் இருக்கட்டும். பன்னீர் ஸ்டஃப்பை ரெடி பண்ணிடலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஒரு பேன் போட்டுடலாம். பேன் சூடான உடனே 1 ஸ்பூன் ஆயில் அப்ளை பண்ணிடலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுடலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டை சேர்த்துடலாம். அதனோடவே கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிட்ட உடனே 1/4 டீஸ்பூன் சீரகத்தூளை சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். திருகின பன்னீரையும் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 2 to 3 minutes நல்லா வதங்கிட்ட உடனே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலையும் சேர்த்துடலாம். கடைசியாக கஸ்தூரி மேத்தியும் எடுத்து நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ஸ்டஃப் ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஆறணும். சூடாக இருந்து நம்ம ஸ்டஃப் வச்சோம் அப்படின்னா இலகிடும் மாவு. அதனால் இது நம்ம நல்லா ஆற விட்டுடலாம். வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம ஆற விட்டுடலாம். இப்போ பன்னீர் ஸ்டஃப்பும் ரெடியாக இருக்குது. chapathi மாவும் நல்லா ஒரு 15 மினிட்ஸ்க்கு மேலே ஊறிடுச்சு. இப்போ நம்ம chapathi ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் அதிகமாக chapathi மாவு எடுத்து நல்லா உருட்டிட்டு கோதுமை மாவு தடவி chapathi மாவை உருண்டையிலேருந்து பாம் சைஸ் வர அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு திரட்டிக்கலாம். அதிலிருந்து நம்ம இது மாதிரி ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டு ஒரு சைடில் நம்ம ஸ்டஃப்பு ஒரு சின்ன உருண்டையாக வச்சுட்டு அதை ஃபுல்லாக நல்லா கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் மாவு கோதுமை மாவு போட்டு எடுத்துட்டு நம்ம chapathi திரட்டிக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல் போட்டுடலாம். தோசைக்கல் நல்லா சூடான உடனே நம்ம திரட்டி ரெடி பண்ணி வச்சுருக்க சப்பாத்தியை போட்டுடலாம். ஒரு சைட் போட்டுட்டு லைட்டாக சூடான உடனே அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஆயில் எல்லா பக்கமும் வரா மாதிரி பார்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, palak paneer chapathi ரெடி ஆயிடுச்சு. இந்த chapathi பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும்.
இது குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு கூட சொல்லலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம கர்டும் சாட் மசாலாவும் வச்சும் தொட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள ஸ்டஃப் நல்லா பாயில் ஆகிட்டு நல்லாயிருக்கும். சாப்பிட ரொம்ப டேஸ்டியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.